Mattravai Nalliravu ஒன்று ஐந்துக்கு. எழுதியவர் Rajeshkumar. ஒளிவடிவில் உங்களுக்கு வழங்குவது Shruthi Shankar. அத்தியாயம் ஒன்று. விடியற்காலை ஐந்து மணி. கோவையின் புறநகரில் புதிதாய் பிறந்திருக்கும் ஐஸ்வர்யா காலனி. ஏ டைப் வீடுகளில் இ பிளாக்கின் முதல் மாடி. சிவக்க காத்திருக்கும் கிழக்கு திசை. வெளிச்சம் துளியூண்டு வந்தாலும் பறக்க காத்திருக்கும் பறவை சமாச்சாரங்கள். வாக்கிங் புறப்பட்டு போக கார்களை வெளியே எடுக்கும் பணக்கார வர்க்கம். இன்றைக்கு ஏதாவது வேலை கிடைத்து குழந்தைகளுக்கு அரை வயிற்று கஞ்சியாவது வார்க்க முடியுமா என்று கவலைப்பட்டுக் கொண்டே கண்விழிக்கும் தொழிலாள வர்க்கம். அவசர அவசரமாய் திருட்டுத்தனமாய் நோட்டீஸ் ஒட்டாதே அறிவிப்பின் மேல் தீராத மோகம் மலையாளப்பட போஸ்டர்களை ஒட்டும் சைக்கிள் பையன்கள். எந்த தெரு குழா அடியில் தண்ணீர் பிடித்து பாலில் ஊற்றலாம் என்று யோசித்துக் கொண்டே சைக்கிள்களை ஓட்டும் பால்காரர்கள். நீளமான கொட்டாவிகளோடு வீட்டிற்கு தூங்கப் போகும் ராத்திரி நேர வாட்ச்மேன். இவ்வளவு அவஸ்தைகளோடு அந்த வெள்ளிக்கிழமை காலை விடிந்து கொண்டிருக்க இ பிளாக்கின் முதல் மாடி பாத்ரூமிலிருந்து சித்ரா ஈரம் சொட்டும் உடம்போடு வெளிப்பட்டாள். பெட்டிக்கோட்டை மார்பு வரைக்கும் ஏற்றி கட்டிக்கொண்டு அருகிலிருந்த டிரெஸ்ஸிங் அறைக்குள் நுழைந்து விருட்டென்று கதவை சாத்திக் கொண்டாள். இந்த ஒரு பத்து வினாடி காலம் உங்களால் பார்க்கப்பட்ட சித்ராவுக்கு வயது இருபத்தைந்து இருக்கலாம். பழுத்த எலுமிச்சை நிறம், பெண்களுக்கு இருக்க வேண்டிய சராசரி உயரம், நடிகை நளினி மாதிரி நீள்வட்ட முகம், கண்கள் இரண்டும் பெருசு பெருசாய் மை போட்டுக் கொள்கிற நாட்களில் ஏராளமான மின்சாரத்தை உற்பத்தி செய்யும். கல்யாணமாகி இன்றைய தேதிக்கு ஐந்து வருஷம் முடியப் போகிறது. அவளுடைய கழுத்தில் தாலி கட்டிய முரளி இன்னமும் அடுத்த அறையில் குரட்டையோடு தூங்கிக் கொண்டிருக்கிறான். அவனை பற்றி நிறைய சொல்ல வேண்டும். இப்போது அவகாசமில்லை, பின்னால் பார்த்து கொள்ளலாம். சித்ராவுக்கு ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் இருக்கும் ஜெய்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில் டைப்ரைட்டிங் மெஷினை தட்டும் உத்தியோகம். வேர்வை சிந்தாத அந்த வேலைக்கு மாதமானால் கை நிறைய சம்பளம் கவரில் போட்டு கொடுத்தார்கள். தீபாவளி வந்தால் மூன்று மாத போனஸ் தந்தார்கள். காலையில் பத்து மணிக்கு போனால் சாயந்தரம் ஐந்து மணிக்கெல்லாம் வீட்டிற்கு வந்து காப்பி குடிக்கலாம். டிரெஸ்ஸிங் அறையிலிருந்து வெளிப்பட்டாள் சித்ரா. வெள்ளை பூக்கள் சிரித்த கருநீல ஷிஃபானை உடம்புக்கு கொடுத்திருந்தாள். அதே நிற ஜாக்கெட்டில் மார்புகளை கஷ்டப்படுத்தியிருந்தாள். கூந்தலை தளர பின்னி அதன் முடிச்சில் ஒரு ரப்பர் பேண்டை மாட்டியிருந்தாள். லேசான பவுடர் பூச்சிலும் நெற்றியில் பதித்திருந்த நீல நிற ஸ்டிக்கர் பொட்டிலும் ஜொலித்தாள்.
படுக்கை அறைக்கு நுழைந்து கட்டிலை நெருங்கினாள். குப்பரப்படுத்து வாயை கோணிக் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்த கணவன் முரளியின் மேல் கையை வைத்தாள். என்னங்க? பதிலுக்கு குரட்டை. என்னங்க உங்களைத்தானே? அவனுடைய வலுவான புஜத்தை பற்றி தன் கண்ணாடி வளையல்கள் கலகலக்க உசுப்பினாள். உம், எந்திரிங்க. மல்லாந்து படுத்த முரளி பாதிக் கண்கள் மட்டும் திறந்து மணி என்ன என்று கேட்டான். அவனருகே உட்கார்ந்தபடி சித்ரா சொன்னாள், அஞ்சரை. இந்த நேரத்துக்கு ஏன் என்னை எழுப்புற? மறந்துட்டீங்களா? இன்னைக்கு என்னோட ஆபீஸ் கலீக் சுமதியோட கல்யாணம். ஆறு மணிக்கு முகூர்த்தம். நான் புறப்படுறேன். நீங்க வாசக்கதவை தாழ்பால் போட்டுக்கோங்க. படுத்திருந்த முரளி எழுந்து உட்கார்ந்தான். அநாகரிகமாய் வாயை திறந்து நீளமான கொட்டாவி விட்ட முரளியின் முழு பெயர் முரளி கிருஷ்ணன். காலேஜ் படிக்கிற நாளிலேயே கிருஷ்ணனை வெட்டிவிட்டு முரளியானான். நல்ல உயரம், எழுபது கிலோ உடம்பு, எப்படி சீவினாலும் முள்ளு முள்ளாய் சிலும்பிக் கொள்ளும் கிராப். தினசரி நான்கைந்து சிகரெட் பாக்கெட்களை புகைத்து தள்ளுகிற உதடுகள், சிகரெட் புகையில் குளித்து குளித்து மஞ்சளான பல்வரிசை. ராம்நகர் விவேகானந்தா ரோட்டில் இருக்கும் நார்த் ஃபர்டிலைசர்ஸ் கம்பெனியில் கேஷியர் உத்தியோகம். நல்ல சம்பளம் வாங்கி கொஞ்சம் வீட்டுக்கு கொடுத்து மீதிக்கு கணக்கு சொன்னான். கல்யாணத்துக்குன்னு சொல்ற பட்டுப்புடவை கட்டிக்கலையா சித்ரா? கட்டிக்கல. ஏன்? அதுல ஒரு கிழிச்சல் இருக்கு. வேற பட்டுப்புடவை உன்கிட்ட இல்லையா? எப்ப எடுத்து கொடுத்தீங்க? சரி சரி, நீ இப்போ கட்டிருக்கிற இந்த ஷிஃபான் சேலையே நல்லா இருக்கு, புறப்படு புறப்படு சொல்லிவிட்டு சிரித்தான் முரளி. சித்ரா சிரிக்காமல் சொன்னாள், நான் கல்யாண வீட்ல
Sample complete. Ready to continue?